வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு ஸ்ட்ராபெரி ஐஸ் கிரீம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு முக்கால் லிட்டர்லேருந்து ஒரு லிட்டர் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். முந்நூறு எம்எல் பால். நான் இன்னைக்கு ஃபுல் ஃபேட் பால் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா நம்ம ஸ்ட்ராபெரிலாம் சேர்க்க போகிறதுனால கொஞ்சம் திக்கான பாலாக இருந்தால் நல்லாயிருக்கும். முந்நூறு எம்எல் ஹெவி க்ரீம் இல்லைன்னா டபுள் க்ரீம் இல்லைன்னா விப்பிங் க்ரீம்னு இருக்கும். மூணு முட்டையோட மஞ்சள் கரு, நூற்றி ஐம்பது கிராம் சுகர் அதாவது சர்க்கரை. இது வந்து நம்ம யூஸ் பண்ண போகிற ஸ்ட்ராபெரிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கூடவோ குறையவோ தேவைப்படும். ஸ்ட்ராபெரி நல்லா ஸ்வீட்டாக இருந்ததுன்னா இது போதும். கொஞ்சம் புளிப்பாக அல்ல இனிப்பு கம்மியாக இருக்கிற ஸ்ட்ராபெரினா கூட கொஞ்சம் தேவைப்படும். ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தி இருபத்தஞ்சு கிராம் ஸ்ட்ராபெரி. முதல்ல இந்த முந்நூறு எம்எல் பாலை ஒரு பேனில் ஊற்றி அது ஒரு கொதி வர அளவுக்கு சூடு பண்ணிக்கோங்க. கொதிச்ச உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணி இது தனியாக எடுத்து வச்சிருங்க. நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம இதை முட்டை கூட சேர்க்க முடியும். இல்லைன்னா முட்டை வந்து திரைய ஆரம்பிச்சிரும். அதனால இது நல்லா ஆறட்டும். அடுத்து ஒரு பாத்திரத்துல சுகரையும் முட்டை மஞ்சள் கருவையும் சேர்த்து நல்லா அடிச்சிக்க போகிறோம். நல்லா சாஃப்டாக அந்த சீனிலாம் நல்லா கரைஞ்சி நல்லா க்ரீமியாக பொங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா அடிச்சுக்கோங்க. ஹேண்ட் மிக்சர் எல்லாம் ஸ்டாண்ட் மிக்சரில் ஒரு நிமிஷத்தில் முடிஞ்சிடும். கை வச்சு அடிக்கிறதா இருந்தால் ஒரு மூணு நாலு நிமிஷமாவது நீங்கள் அடிக்கணும். இப்படி நல்லா க்ரீமியாக வந்ததுக்கப்புறம் இந்த ஆறுன பாலை இதில் சேர்த்துக்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சூடாக இருக்கும்போது சேர்த்திங்கன்னா முட்டை தெரிஞ்சிரும். அதனால ஆறுனதுக்கு அப்புறம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் மறுபடியும் ஸ்டவ்ல மீடியம் ஃப்ளேம்ல வச்சு சூடு பண்ணுங்க. கை எடுக்காம கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா முட்டை வந்து கீழே ஒரு லேயரா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால கிண்டி விட்டுட்டே இருங்க. ஒரு கொதி சைடு வாக்கில் அப்படி கொதிக்க ஆரம்பிச்ச உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கு மேலே அது சூடு பண்ணக்கூடாது. அப்புறம் திரும்ப முட்டை ஒரு மாதிரி தனியாக பிரிய ஆரம்பிச்சிரும். இப்படி ஒரு கொதி வந்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இதை தனியாக எடுத்துருங்க. எடுத்துட்டு இது சூடாக இருக்கும் போதே இது கூட நம்ம வச்சிருந்த முந்நூறு எம்எல் க்ரீம், டபுள் க்ரீம் இல்லைன்னா ஹெவி க்ரீம்னு கிடைக்கும், ஃப்ரெஷ் க்ரீம்னு கூட இருக்கும். இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த சூட்லேயே அந்த க்ரீம் வந்து நல்லா மிக்ஸ் ஆயிரும். இது கூட ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் கிடச்சிச்சின்னா ஒரு டீஸ்பூன் சேருங்க. இல்லைன்னா சாதா ஐஸ்கிரீம் ஃப்ளேவர் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்ட்ராபெரி எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்க போகிறேன். தண்ணி எதுவும் சேர்க்கலை. இது அப்படியே சேர்க்கணும்னாலும் சேர்க்கலாம். ஆனால் நான் வந்து வடிகட்டி சேர்க்குறேன். அப்போ அதில் இருக்கிற விதை எல்லாம் கொஞ்சம் தனியாக வந்துடும். கொஞ்சம் ஸ்மூத்தான சாஸாக சேர்க்கலாம். அந்த திரு திருன்னு இல்லாமல் இருக்கும். அதை மட்டும் எடுத்துடலாம். இப்போ இந்த ஸ்ட்ராபெரி கலரே நல்ல ஒரு பிங்க் கலர் உங்களுக்கு வந்து ஐஸ்கிரீமுக்கு கொடுத்துரும். ஒருவேளை நீங்கள் யூஸ் பண்ணுற ஸ்ட்ராபெரி கலர் ரொம்ப பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக பிங்க் கலர் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு யூஸ் பண்ண ஸ்ட்ராபெரி நல்லா கலர்ன்றதால எனக்கு அந்த நேச்சுரல் கலரே கிடச்சிருக்கு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இது கூட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் இருந்துச்சுன்னா சேருங்க. இன்றைக்கி என்கிட்ட அது இல்லை, அதனால ஐஸ்கிரீம் ஃப்ளேவர் சேர்க்குறேன். ரெண்டுமே இல்லைன்னா நார்மல் வெனிலா ஃப்ளேவராவது கொஞ்சம் சேருங்க, அந்த முட்டை ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்கு தான். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃப்ரீசர் ப்ரூஃப் கண்டெய்னரில் ஊற்றி ஃப்ரீசரில் ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சுருங்க. இல்லை நைட்டில் பண்ணுறீங்கன்னா ஊற்றி ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். காலையில் எடுத்து பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் அது திக்காக இருந்தால் ஐஸ்கிரீம் மேக்கரில் போடும்போது கொஞ்சம் சீக்கிரம் வேலை முடியும். அதனால ஃப்ரீசரில் ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சு அது கொஞ்சம் செமி திக்காக வந்ததுக்கு அப்புறமா இதை நம்ம ஐஸ்கிரீம் மேக்கரில் மாற்றிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக ஆயிடுச்சு. இதை ஐஸ்கிரீம் மேக்கரில் மாற்றி ஒரு முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம் சுற்றி எடுத்துக்கோங்க. ஐஸ்கிரீம் மேக்கர் இல்லாதவங்க ஃப்ரீசரில் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வச்சு அது கொஞ்சம் இந்த மாதிரி செமி திக் ஆனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நொர பொங்குற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஸ்பீடில் சுற்றி மறுபடியும் ஃப்ரீசர் ப்ரூஃப் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சு எடுத்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் தயாராயிரும். இப்போ ஐஸ்கிரீம் மேக்கரில் ஒரு நாற்பது நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் தயாராயிருச்சு. இதை எடுத்து நான் மறுபடியும் ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். இதை அப்படியே சர்வ் பண்ணலாம். ஆனால் நல்லா திக்காக வேணும்னு நினச்சிங்கன்னா மறுபடியும் ஃப்ரீசர் ப்ரூஃப் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரீசரில் ஒரு ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் வச்சு செட் ஆனதுக்கப்புறம் எடுத்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் தயாராயிரும். இது வந்து எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லாமல் ஃப்ரெஷ் ஸ்ட்ராபெரி வச்சே பண்ணுறது. அதனால் ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த நேச்சுரல் ஃப்ரூட்டோட டேஸ்ட் வந்து நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. இதை வந்து இப்படி ஸ்கூப் பண்ணி கொஞ்சம் தேவைப்பட்டால் மேலாப்பில் கொஞ்சம் ஸ்ட்ராபெரிஸும் வெட்டி போட்டு ஸ்ட்ராபெரி சாஸ் ஊற்றி சர்வ் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப அருமையாக இருக்கும். இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் குழந்தைங்க பெரியவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.